தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மக்களுடன் முதல்வர் திட்டம் சம்பந்தமாக இரண்டாம் கட்ட முகாம் நடைபெற உள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டம் சம்பந்தமான முழு இன்ஃபர்மேஷனை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் கடந்த 5 மாதங்களில் 2058 முகாம்களில் பெறப்பட்ட 8,74,000 மனுக்கள் மீது ஒரே மாதத்தில் தீர்வு காணப்பட்டது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து துறைகளுடைய சேவைகளையும் எவ்வித தாமதமும் இன்றி சேவைகள் வழங்க இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வழங்கக்கூடிய மனுக்கள் மீது ஏதேனும் காரணம் காட்டி மனுக்களை நிராகரிக்க கூடாது எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டம் கடந்த 18/12/2023 அன்று கோவையில் தொடங்கப்பட்டு முதற்கட்ட முகாம்கள் நிறைவடைந்துள்ளது. தற்போது இரண்டாம் கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள 12,525 கிராம ஊராட்சிகளில் 2500 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தில் பொதுமக்கள் அதிகமாக அணுகும் முக்கிய துறைகளை சேர்ந்த கோரிக்கைகள் அனைத்தையும் அடையாளம் கண்டு அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து ஒரே குடையின் கீழ் கோரிக்கைகளை பெற அனைத்து மாவட்டங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் முதற்கட்ட வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் வருகிற ஜூலை 15, 2024 முதல் செப்டம்பர் 15, 2024 வரைக்கும் முகாம்கள் நடத்திட உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த முகாம்களில் பெறப்பட்டுள்ள மனுக்களை ஆகஸ்ட் 15, 2024 முதல் அக்டோபர் 15, 2024க்குள், அதாவது ஒரு மாத காலகட்டத்திற்குள் உடனடியாக விசாரணை செய்து தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நோக்கில் மக்களுடன் முதல்வர் திட்டம் இரண்டாம் கட்டமாக செயல்படுத்தப்பட உள்ளது. உங்கள் மாவட்டத்தில் உங்கள் தாலுகாவில் எங்கெங்கெல்லாம் ஜூலை 15 முதல் செப்டம்பர் 15 வரைக்கும் கேம்ப் நடக்க உள்ளதுன்றத லிஸ்ட்டை மக்களுடன் முதல்வர் வெப்சைட்லேயே வெளியிடுவாங்க. நீங்கள் அதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வழங்கக்கூடிய மனுக்களை மீது நியாயமான கோரிக்கைகளுக்காக வழங்கப்பட்ட மனுக்களை தள்ளுபடி செய்யக்கூடாது எனவும், மேலும் உங்களுக்கு நல்ல பதில்கள் இதன் மூலமாக கிடைக்கும் என இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் நடக்கக்கூடிய முகாம்களில் 15 துறைகளை சார்ந்த மனுக்களை இந்த முகாம்களை நீங்களே கொடுத்து பயன்பெறலாம். மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் மனு கொடுக்க போறீங்கன்னா கண்டிப்பாக மனு கொடுத்ததுக்கு ஒப்புகை சீட்டு வாங்கிட்டு வந்துருங்க. அதன் மூலமாக உங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலும் உங்களுடைய மனுவை கணினியில் பதிவேற்றம் செய்து உங்களுடைய மொபைல் எண்ணுக்கு உங்களுடைய மனுக்கள் பெறப்பட்டதற்கான எஸ்எம்எஸ்ஸையும் அனுப்பி வச்சிருவாங்க. மக்களுடன் முதல்வர் திட்டம் வெப்சைட்டில் முகாம்களில் வழங்கக்கூடிய சேவைகளின் பட்டியல் விவரங்களை கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதன் மூலமாக 15 துறைகளில் வழங்கக்கூடிய சேவைகள் பட்டியலை வெப்சைட்டில் வெளியிட்டிருக்கிறாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த 15 துறைகளில் தொழிலாளர் நல வாரியம், வருவாய்த்துறை, ஊராட்சித்துறை, மின்சாரத்துறை, கூட்டுறவுத்துறை, கால்நடை பராமரிப்பு, பள்ளி கல்வித்துறை, சமூக நலத்துறை போன்ற 15 பிரிவுகளில் நீங்கள் மனு அளிக்கலாம். வெப்சைட்டை ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தீங்கன்னா முகாம்கள் எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த இடத்துல நடக்குதுன்ற விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முகாம்கள் விவரங்களை காட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தில் எந்தெந்த இடங்களெல்லாம் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றதுன்ற PDF link டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மேலும் ஜூலை மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை எங்கெங்கெல்லாம் கேம்ப் நடக்க போதோ அந்த விவரங்களை உங்களுக்கு மக்களுடன் முதல்வர் திட்ட வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிடுவாங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தில் உள்ள முகாம்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த தேதியில் நீங்கள் மனு அளிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். Thanks for வாட்சிங்.